హాయ్.
Hi Whistle. Hi Whistle. Hi.
இவ ரொம்ப அழகா இருக்கா.
ஓ. அம்மா, அப்பா, நான் வீட்டுக்கு போகணும்.
கவலைப்படாத விசில், உன்கிட்ட நிறைய ஆசைகள் இருக்கு. நாங்க உன்னை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம்.
அப்படியா?
உன்கிட்ட எத்தனை ஆசைகள் இருக்குன்னு எண்ணலாமா? எங்க கூட எண்ணுங்க. ஒண்ணு,
రెండు,
மூணு. மூணு ஆசைகள். ஓகே விசில், ஒரு ஆசையை எடுத்து நீ வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படு. அச்சச்சோ, ஆசைகள் காத்துல பறந்து போகுது. ஆசைகள்,
ஆசைகள், ஆசைகள், ஆசைகள்.
டோரா, ஆசைகள்லாம் எங்க போகுது? எனக்கு தெரியாது. அந்த ஆசைகள் நமக்கு கிடைச்சாதான் விசிலை நம்ம அவங்க அம்மா அப்பா கிட்ட சேர்க்க முடியும். இரு, நம்ம யோசிச்சு பாப்போம். நமக்கு
ఏయ్, ఒకటి తింగ్లాప ఎత్తుకరాడు అంత ఎత్తి పెడతామా?
Map, map, map. Map தான், சரியா சொன்ன. ஆசைகள் எங்கன்னு மேப்ப வச்சு கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு இப்போ உங்க உதவி.
ఎత్తి పెట్టరా అంతా.
ஆசைகள் எங்க போயிருக்கும்னு கொஞ்சம் மேப்ப விசாரிச்சு எங்களுக்கு
మూట ముట్టుగా కావాలి, అట్లా ఒకటి తింగ్లాప.
சொல்லணும்.
వీడు కెట్ట పెడతాం, ఎత్తుకరాడా. దీన్ని అమ్మ ఇట్లా మూట ఉండాలి, మూట.
అమ్మా, కారమా.
ఇంకేం కావాలా?
நான் தான் மேப், நண்பருக்கு கை நீட்டி வழியை காட்டும் வழிகாட்டி நான் தான்.
ఇదే
நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப்.
తినుకుంటూ ఉండకెళ్ళా.
కారమండి.
நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப். டோராவுக்கும் புஜ்ஜிக்கும் ஆசைகள் எங்க போச்சுன்னு கண்டுபிடிச்சாகணும். ஆசைகள் எங்க போச்சுன்னு கண்டுபிடிச்சாதான் விசில அதோட வீட்டுக்கு அனுப்ப முடியும். அந்த ஆசைகள் எங்க போச்சுன்னு எனக்கு தெரியும். அதுங்க ஆசை கிணறுக்கு போயிருக்கு. ஆசை கிணறு கிட்ட போகணும்னா முதல்ல பூக்கள் நிறைஞ்ச தோட்டத்தை தாண்டணும்.
பாரு பிச்சை.
அப்புறம் விதைகள் நிறைஞ்ச காட்டு வழியா நீங்க போகணும்.
ఒకటి ఎత్తుకుని అటు పెట్టండి.
அப்படியே போனீங்கன்னா நீங்க ஆசை கிணற அடைஞ்சிடலாம்.
சரி, டோரா கிட்ட இதை சொல்லுங்க. தோட்டம், காடு, ஆசை கிணறு.
தோட்டம், காடு,
என் கூட சொல்லுங்க.
ஆசினர்.
தோட்டம், காடு,
தோட்டம், காடு,
ஆசை கிணறு.
ஆசி கிணறு.
தோட்டம், காடு,
காடு,
ஆசை கிணறு. தோட்டம், காடு,
தோட்டம், காடு,
ஆசை கிணறு.
ஆசி கிணறு.
தோட்டம்,
தோட்டம், காடு,
காடு, ஆசை கிணறு.
ஆசி கிணறு.
முதல்ல ஆசைகள் பூக்கள் நிறைஞ்ச தோட்டம் வழியா போகும். அப்படியே விதைங்க இருக்கிற காடு வழியா போகும். அதுக்கப்புறம் ஆசை கிணறு இருக்கிற இடத்துக்கு போயிடும். உங்க உதவிக்கு நன்றி. நான் வீட்டுக்கு போகணும்.
அம்மா திரும்ப கிளம்பு.
கவலைப்படாத விசில், நாங்க உன்னை வீட்டுக்கு அனுப்புறோம். சரியா டோரா? சரிடா. வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு. முதல்ல நாம பூக்கள் நிறைந்த தோட்டத்துக்கு போகணும். உங்க கண்ணுக்கு அந்த தோட்டம் தெரியுதா?
ம்.
எங்க இருக்கு?
அவங்க சொல்லிட்டு அவங்க.
அதோ அங்க இருக்கு.
ம்.
Thank you. வாங்க போலாம்.
எனக்கு டைம் கிடைக்கிறதாரா?
கூட சொல்லுங்க. தோட்டம், காடு, ஆசை கிணறு. தோட்டம், காடு, ஆசை கிணறு.
Hi cat.
தோட்டம், காடு, ஆசை கிணறு. தோட்டம், காடு, ஆசை கிணறு.
நாளைக்கு முட்டை, நாளைக்கு லீவு.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
வாங்க எல்லாரும் ஒண்ணா.
முயற்சி திருவினையாக்கும். முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நாம போறோம்? ஆசை கிணறுக்கு. எங்க நாம போறோம்?
சீக்கிரம்
ஆசை கிணறுக்கு. எங்க நாம போறோம்?
Jai Malik Das, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சீக்கிரம்.
நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆசை கிணறுக்கு. பாருங்க, நாம இப்ப தோட்டத்துக்கு வந்துட்டோம். சரி, அந்த ஆசைகள் எங்க?
இந்தா
உங்களுக்கு அந்த ஆசைகள் தெரியுதா?
இந்தா.
அதோ அங்க இருக்கு. அங்க பாருங்க, ஒண்ணு கீழே விழுந்துடுச்சு.
சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஈசா அந்த ஆசை கிட்ட போறா. ஆசை சொல்லு, உன் ஆசை சொல்லு. என் சூரியகாந்தி பூ பெருசா வளரணும். ஈசா, ஈசா, எங்களுக்கு அந்த ஆசை வேணும். நான் வீட்டுக்கு போகணும். ஹாய் டோரா, ஹாய் புஜி. ஈசா, விசில வீட்டுக்கு அனுப்ப எங்களுக்கு அந்த ஆசை தேவை. என்ன மன்னிச்சிடுங்க, நான் ஏற்கனவே என்னோட ஆசையை கேட்டுட்டேன்.
பட்டு எங்கே வந்துருச்சு.
சூரியகாந்தி பூ பெருசா.
நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? இந்தா.
எனக்கு தெரியும்.
இந்தா.
எல்லாரும் இதுல சறுக்கிக்கிட்டு கீழே போவோம்.
இந்தா.
நாங்க இந்த பூவை பிடிச்சுக்கிட்டு சறுக்கிக்கிட்டே கீழே போக எங்களுக்கு உங்களோட உதவி தேவை. நீங்க எல்லாரும் எங்களுக்கு உதவி பண்ணுவீங்களா?
இந்த பட்டு.
நன்றி. நீங்க எல்லாரும் எழுந்து நின்னு நாங்க கீழே போகிறதுக்கு உதவி பண்ணுங்க. சரி, எல்லாரும் எழுந்து நில்லுங்க. தயவு செஞ்சு எழுந்து நில்லுங்க. எழுந்து நில்லுங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். முதல்ல கை ரெண்டுத்தையும் இது மேல வச்சு கெட்டியமா பிடிச்சுக்கணும். பிடிச்சுக்கங்க, பிடிச்சுக்கங்க.
பட்டு எங்கே போயிட்டு நல்லா சாப்பிட்டு வந்திருக்கேன்.
தயாரா இருங்க. சறுக்க போறேன்.
தேவைப்பட்ட நெஞ்சுக்கெல்லாம். சேனலை சப்ஸ்கிரைப் இருக்கீங்களா?
ரொம்ப நன்றி.
இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்.
உங்களுக்கு உங்க ஆசை கண்டிப்பா கிடைக்கும்.
நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன?
நாம இப்ப தோட்டத்தை தாண்டியாச்சு. எனக்கு ஆசை கிடைக்கும்ல? கவலைப்படாத விசு. நம்ம கிட்ட 3 ஆசைகள் இருந்தது. இசா ஒண்ணு எடுத்துக்கிட்டா. அப்ப மீதி எத்தனை ஆசைகள் இருக்கும்னு சொல்லுங்க. 2. சரி, நம்ம கிட்ட 2 ஆசைகள் இருக்கு. நம்ம தேடி போய்கிட்டே இருப்போம்.
சேலம்.
நமக்கு நிச்சயமா ஆசைகள் கிடைக்கும்.
நாங்கள் ஒசூர்.
போக போறோம். தோட்டம், காடு, ஆசை கிணறு.
நாங்கள் ஒசூரில் இருக்கோம். ஒசூர்.
நான் தான் பண்றேன்.
நாம போக வேண்டியது காடு.
மே.
காட்டுக்கு போகணும். சரி, காடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
காடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
காடு எங்கே இருக்கு?
அதோ அங்க இருக்கு. வாங்க போலாம். நாம அந்த ஆசைகளை கண்டுபிடிச்சு விசில வீட்டுக்கு அனுப்பிடலாம். வீட்டுக்கு, வீட்டுக்கு, வீட்டுக்கு.
Okay okay. நீங்களும் என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேங்க. உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா? அப்படிங்களா? சரி சரி. புதுசாக ஒரு பூனைக்குட்டி எடுத்து வளர்த்துக்கோங்க. உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா?
ஆசை நாம இப்ப காட்டுக்கு வந்தாச்சு. ஆனா ஆசைகளை காணுமே. ஆசைகள் எங்க? உங்களுக்கு ஆசை தெரியுதா? தெரியுதா? அதோ ஒண்ணு இருக்கு பாருங்க.
YouTube video 4000 watch hours, subscribers,
இப்போ அதை எடுக்க பாக்குறான்.
watch hours 4000 watch hours.
ஆசை வேணும்.
IT studio இருக்கா?
அவன் ஆசைப்பட்டுட்டான்னு நினைக்கிறேன். அவன் விதைகள் வேணும்னு ஆசைப்பட்டிருக்கான். அதுக்கும் நிறைய விதைங்க. ஆசைகளுக்கு விதைங்க தான் பிடிக்கும். அச்சச்சோ, மேல இருந்து விழுற விதைகள் கிட்ட இருந்து தீ.